Praise the Lord. இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த வாரத்திலும் கூட உங்களை பார்க்கவும் தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நம்ம தேவனை ஆமென் முழு மனதோடு ஆராதிக்க போகிறோம். அவர் நல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை தியானித்து ஏசப்பாவை நம்ம ஆராதிக்க போகிறோம். தாவீது எழுதின சங்கீதம் 27வது அதிகாரம் 10வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். ஆமென். இந்த உலகத்தில் நம்மை நேசிக்கிறவங்க ஒரு நாள் நம்மை விட்டு போகிற சூழ்நிலை வரும். ஆனாலும் நம்மை அழைத்த தெய்வம் இயேசு கிறிஸ்து, இந்த உலகத்திலே நம்மை படைத்த தெய்வம் ஒரு நாள் நம்மை கைவிட மாட்டார், நம்மை விட்டு விலகவும் மாட்டார். இந்த நிச்சயத்தோடு நம்ம இயேசப்பாவை ஆராதிக்க போகிறோம். கர்த்தர் உங்களையும் அதே அன்பினால், அதே விசுவாசத்தினால், நிச்சயத்தினால் நிரப்புவார் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிற இடத்துல கைகளை தட்டி தேவனை ஆராதிக்கலாமா? என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகிறீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்களித்தீர். தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகிறீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்களித்தீர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். சொல்லுவோம், கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், உந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். ஆமென். தாவீது என்கிற தேவ மனுஷன் வாழ்ந்த நாட்களிலே அநேக கண்ணீரான பாதை அவருக்கு. ஆனாலும் தாவீதை தேவன் எதற்காக அபிஷேகம் பண்ணினாரோ, எதற்காக தாயின் கருவிலே முன்குறித்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். இன்றைக்கு கூட நீங்க கடந்து செல்கிற பாதையிலே அநேக கண்ணீரி சூழ்நிலைகள் வரலாம். ஆமென். உங்க கண்ணீரை துருத்தியில் எடுத்து வைத்து ஏற்ற காலத்திலே உங்களுக்கு பதிலளிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்கலாம்.
தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர். தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர். நன்மைகள் எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். சொல்லுவோம், நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், எந்தன் தகப்பனை சுமப்பவர். தாயினும் மேலானவர், எந்தன் தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். ஆமென். என்னுடைய உள்ளம் யாருக்கு தெரியும், எனது உள்ளம் யாருக்கு புரியும் என்று ஆமென் தனிமையிலே உட்கார்ந்து ஆமென் இருதயத்திலே அழுது கொண்டிருக்கீங்களா? உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிற ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை தெரியாத ஒருவர் இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் கண்ணீரை அறிந்தவர், உங்கள் இருதயத்தை புரிந்தவர் அவர் இயேசு கிறிஸ்து. நீங்க இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவிடம் வந்து உங்களை ஒப்பு கொடுத்தீர்களானால் உங்கள் கண்ணீரை மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்து என் நினைவினை அறிகிறீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்களித்தீர். தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகிறீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்களித்தீர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். உங்க கண்ணீரை கணக்கில் வைத்தவர், உந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். ஆமென். அன்றைக்கு ஆகார் என்ற பெண் வனாந்திரத்திலே அழுது கொண்டு போகிறாள். அவளுடைய கண்ணீரை பார்த்து விசாரிக்கவோ, உனக்கு என்ன ஆனது என்று கேட்கவோ ஒரு மனிதனும் இல்லை. ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அவளுடைய கண்ணீரை கண்டு, அவளுக்கு நேரிட்ட காரியங்களை கண்டு கேட்கிறார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? நீ ஏன் அழுகிறாய்? உன் பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார், அவனையும் ஒரு ஜாதியாக்குவார் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி ஒரு சத்தம் பிறந்தது. இன்றைக்கு கூட உங்க கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தெய்வம் உங்க அருகில இருக்கிறார். யாருமே உங்க கண்ணீரை பார்க்கல, உங்க சூழ்நிலைகளை ஆமென் பார்த்து பதில் தரல என்று நினைக்காதீங்க. ஆமே, உங்களை உன் தாயின் கருவிலே உருவாக்கின தெய்வம் உங்கள் கண்ணீரை காண்கிறார். நீங்க கடந்து செல்லுகிற அந்த கடினமான பாதைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றுவார். விசுவாசத்தோடு பாடுவீர்கள் என்றால் அவர் உங்களுக்கு இந்த ஆண்டிலே அற்புதங்களை செய்வார். கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர். கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர். என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். சொல்லுவோம், என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். உங்க வாழ்விலே ஆமென் இந்த மாதத்திலிருந்து என் தேவன் ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகிறார். ஆமென். புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உண்டாக்க கூடும் என்றால், ஆமென், உங்க வாழ்க்கையிலே புதிய காரியங்களை செய்ய அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். விசுவாசத்தோடு பாடுங்க. என் வாழ்வில் மாற்றம் தருபவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். இந்த தெள்ளு பூச்சு கூடல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி எல்லையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சு கூடல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி எல்லையில் வைத்துக் கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னால கண்ணு கலங்குது கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னால கண்ணு கலங்குது, கர்த்தாவே உங்களை நினைக்குது. இந்த தெள்ளு பூச்சி கூட வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி எல்லையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சி கூட வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி எல்லையில் வைத்துக் கொண்டீரே. உம்மை பாடி துதித்திட என்னையும் தெரிந்து கொண்டீரே. உந்தன் நாமம் உயர்த்திட என்னையும் தெரிந்து கொண்டீரே. உம்மை பாடி துதித்திட என்னையும் தெரிந்து கொண்டீரே. உந்தன் நாமம் உயர்த்திட என்னையும் தெரிந்து கொண்டீரே. ஆமென். தனிமையின் பாதையிலே, ஆமென், தகப்பனும் தாயும் நண்பர்களும் கைவிட்ட நிலைமையில நீங்க வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தனிமையின் பாதையில் நீங்கள் தனிமையா இல்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்னவர், யாக்கோபெனும் சிறு பூச்சியை நீ பயப்படாதே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவர் இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் இந்த வார்த்தை சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். வேதத்திலே 365 தடவை நீ பயப்படாதே பயப்படாதே என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ஜீவ நாட்கள் எல்லாம் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆமென். கர்த்தர் நம்மை பார்த்து நீ பயப்படாதே, நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு சொல்லுகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளணும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு விலகாமல் இருக்கணும். ஆமென். தனிமை, ஹல்லேலூயா. என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் அறிந்தவர், தாயினும் மேலானவர் என் இயேசு, தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர் என் இயேசு, தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தாயினும் மேலானவர் என் இயேசு, தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. தனிமையின் பாதையில் தகப்பனே உம் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதுக்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்னையே தருவேன். சொல்லுங்க, என்னையே தரப்பா. தனிமையின் பாதையிலெல்லாம் என்னோடு கூட இருந்தீங்களே, இதற்கு ஈடு என்னையே தருகிறேன், இதுக்கு ஈடு என்ன தருவேன் நான், இதுக்கு ஈடு என்னையே தருகிறேன். Hallelujah, thank you Lord. இயேசுவோட அன்புக்கு ஈடாய் ஆமே நம்ம ஒன்று கொடுக்க முடியாது, ஆனா ஒன்று செய்ய முடியும். ஆமே, நம்மையே இயேசப்பா கிட்ட கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் அநேக பாடுகள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நம்மோடு கூட இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு நாம் பயணத்தை தொடர்ந்து ஆமே நம்ம செய்து கொண்டிருக்கணும். ஹல்லேலூயா. ஆமே, இன்றைக்கு கூட ஒரு பாடலை நம்ம பாடி தேவனை ஆராதிக்க போகிறோம். உயர்ந்திடும் அலைகள் என்னை சூழ்ந்தாலும், ஆமேன், பயங்கர புயல்கள் என்னை சுற்றி ஆமென் நெருக்கினாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என் நேசர் மேலதான் ஆமே என்னுடைய எல்லா பாரங்களையும் சுமத்தி விட்டு நான் என் வாழ்க்கையை தொடரப்போகிறேன் என்று பாடலாமா? உயர்ந்திடும் அலைகள் என்னை மோதினாலும், பயங்கர புயல்கள் எதிர்த்து நின்றாலும், சூழ்நிலை எல்லாம் மடிந்தே போனாலும், என் உயிர் மூச்சு இயேசுவே என்றும். உயர்ந்திடும் அலைகள் என்னை மோதினாலும், பயங்கர புயல்கள் எதிர்த்து நின்றாலும், சூழ்நிலை எல்லாம் மடிந்தே போனாலும், என் உயிர் மூச்சு இயேசுவே என்றும். என் ஆசை உம்மை பார்க்கணும், அங்கு உம்மோடு வாழ்ந்திடணும்.
உம்மை அதிகமாய் அறிந்திடணும், என் எல்லாம் நீராகணும். ஆமென். இந்த அழிந்து போகிற உலகத்துல இயேசப்பா, ஆமே, உங்க மேலதான் எங்க ஆசை இருக்கணும் ஆண்டவரே. பொருட்கள் மேலேயோ பணத்தின் மேலேயோ இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள் மேலேயோ இல்லப்பா. எல்லாரும் சொல்லுவோமா, ஆண்டவரே உங்க மேல மாத்திரம் உங்களை அறிகிற அறிவில் ஆண்டவரே இன்னும் எங்களுடைய இருதயம் வாஞ்சிக்கணும் ஆண்டவரே. ஓ ஷியான் தலரா ஷேகெரிபியான் தலரா. ஹல்லேலூயா. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து ஆமென் கடலின் மேல் நடந்து வருகிற பொழுது பேதுரு சொல்லுகிறார், ஆமென், நீர் தேவனானால் நானும் நடந்து வருகிறேன் என்று சொல்லி நடந்து வா என்று சொல்லும் பொழுது சூழ்நிலைகளை கண்டு, காற்றை கண்டு, ஆமென் ஆமென், பேதுருவுடைய விசுவாசம் குறைந்து போகும் பொழுது ஆமென் மூழ்கிற சூழ்நிலை வந்தது. ஆனாலும் பேதுரு கர்த்தரை பார்த்து இயேசுவே என்று கூப்பிடும் பொழுது இயேசு கிறிஸ்து அவருடைய கரத்தை பிடித்து தூக்கி படகிலே தம்மோடு கூட நிறுத்துகிறார். அவிசுவாசியே, ஆமென், ஏன் பயப்படுகிறாய் என்கிறார். ஆமென். இன்றைக்கு கூட உயர்ந்திடும் மலைகள் போன்ற பிரச்சனைகள் நம்மை மோதினாலும், பயங்கர புயல்கள் போன்று எதிர்த்து நின்றாலும், சூழ்நிலையெல்லாம் மடிந்து போனாலும், என் உயிர் மூச்சு இயேசுவே, நீங்க என் கூட இருக்கும்போது உங்களுக்காகவே நான் ஓடுவப்பா. சொல்லுங்க, உயர்ந்திடும் மலைகள் என்னை மோதினாலும், பயங்கர புயல்கள் எதிர்த்து நின்றாலும், சூழ்நிலை எல்லாம் மடிந்தே போனாலும், என்னுயிர் மூச்சு இயேசுவே என்றும். உயர்ந்திடும் மலைகள் என்னை மோதினாலும், பயங்கர புயல்கள் எதிர்த்து நின்றாலும், சூழ்நிலை எல்லாம் மடிந்தே போனாலும், என்னுயிர் மூச்சு இயேசுவே என்றும். ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா. இருக்கிற இடத்திலே ஆஹா அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிப்போம். ஆஹா அல்லேலூயா, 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 ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். இயேசுப்பா, எங்களோடு கூட சேர்ந்து உம்மை ஆராதித்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உங்க தெய்வீக கரத்துக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உங்க கரம் அவங்களை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. உங்க கரத்துல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.